சிவமங்கலம். அதாவது நம் குருநாதன் குமரா, மனச்செம்மைக்காக இறையை தொழுகின்றாயா அல்லது இறைவனை தொழுவதனால் மனச்செம்மை பெறுகிறாயா? இங்கு இறை முக்கியமா மனச்செம்மை முக்கியமா கூறு குமரா அப்படின்னு சொல்றார். இது புதிதாக இருக்கு. எல்லாம் உளுந்து பிறண்டு பாட்டுக்கு 1000 சடங்குகளால் இறைவனை தொழுதுகிட்டு இருக்கோம். ஆனால் புதிதாக மனச்செம்மை அப்படின்னு சொல்கிறார். நல்லா சிந்தித்து பார் குமரா, எதற்காக இறையை தொழுகிறாய்? ஏன்னா நீ எதற்கு தொழுகிற அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் என்ன மனநிலையில் இறைவனை தொழுகின்றீர்கள்? இல்லை நானும் பள்ளிக்கு சென்றேன் அப்படின்னு அப்படி வாழ்கிறீங்களா? இந்த வாழ்வின் தாத்பரியம் என்ன? இந்த சகத்தில் எந்த மனிதருக்குமே அந்த தனி மனித வாழ்வியல் பயணத்திற்கான வழி செலுத்தும் நியதியோ நீதியோ சொல்லித்தரப்படவில்லை. அதான் அந்த களத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு அம்சம். இப்போ இன்றைக்கி ஒரு தொழிலுக்கு தயார் பண்ணணும் அப்படின்னா அது சார்ந்த படிப்பு, அது சார்ந்த செயலியல் விளக்கங்கள், அது சார்ந்த பயிற்சி, அது சார்ந்த நிபுணர்கள், அது சார்ந்த பயணம், அது சார்ந்த பயண பலனாக அவனுக்கு அது கிடைக்குது. இப்போ ஒரு மனிதன் இங்கே வாழ்கிறதுக்கு வந்திருக்கான். வாழ்கிறதுக்கு ஆதாரத்தில் ஒன்று இந்த பொருளாதாரம், வாழ்வாதாரம் அப்படின்றது. ஆனால் அதுவே இல்லை வாழ்வு. ஆனால் இன்றைக்கி அதன் பெயரால் இந்த வாழ்வு செலுத்தப்பட்டு விட்டது. அது என்னதான் செய்யும், என்னதான் விளைவுகளும் செய்யும்? அப்போ நமக்கு உணர்த்துறார் குமரா, மனச்செம்மை இல்லாதவன் எச்செயலை செய்யும் அடிப்படை தகுதியற்றவன் ஆகிறான். மனச்செம்மையுறாது எந்த இறைவனும் அவனுக்கு பலன் அளிக்கப் போவதில்லை. மனச்செம்மையினால் இறையை வழுத்துபவன் இறை ஆகிறான் அப்படின்னு சொன்னார். அப்போ எல்லாம் மனிதன் மனச்செம்மையோடு தான் தோன்றியிருக்காங்களா? அப்போ அங்கே இறைவன் ஒருத்தன் வைக்கப்பட்டிருக்கானே, இங்கே என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது தான் சொல்கிறார்.
குமரா, அந்த மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அப்போ இதெல்லாம் கூட மனச்செம்மைக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறார் குமரா. நமக்கு இங்கே மனக்கணக்குன்னு ஒன்று இருக்குது, மனப்பாடம்னு ஒன்று இருக்குது, மனநம்னு ஒன்று இருக்குது. கணக்கு, மன கணக்கு அறிபவன் கருத்து அறிபவனாக இருக்கிறான். அப்போ அந்த மனசுங்கிறது கணக்கு தான். அந்த கணக்கில் போய் அதை நிறுத்திடணும். அது வெறும் வாடையாக இருக்கு. அதை ஒரு சூத்திர தணிக்கையில் அதற்கு ஒரு அற்புதமான வேலையை கொடுத்துட்டு அதையே சுழல செய்ய வைத்து விட வேண்டும். அதுதான் நம்மளுடைய இந்த சிதம்பர ரகசிய சூத்திரத்தினுடைய கணக்கு. அதுதான் நம்மளுடைய கவன அறிவு. ஓம் நம சிவாயம் சொல்லுது. மனம் என்ன சொல்கிறது, என்ன செய்கிறது, நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் எவ்வளோ பெரிய அதி தீர்க்கமான மந்திரமாக இருந்தாலும் அது இந்த மனிதர்களுடைய நாவிற்கு செல்லும் பொழுது இந்த யதார்த்த உலகத்தில், இந்த விஞ்ஞான அபிவிருத்தி உலகத்தில் ஏன் அவர்களுக்கு அந்த பலன் அளிக்கிறது இல்லை அப்படின்னா, அகம் புறம்னு இருக்கு, புறம் பேசுது, அகம் அங்கே வேற இருக்கு. அது ஒன்றா இல்லை, அது மூணாக இருக்கு. அப்போ இந்த புறம் ஒன்று தான் இருக்குது, அகம் மூன்று இருக்குது. இவனுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதயத்தில் இருக்க 4 அறைகள் போல. நான் அப்படின்றது 4 போக்குகளை உடையவனாக இருக்கேன். நான் முகன் அப்படின்னா நான் முகனை குறிக்கிறது. நான்னா நாலுன்னு என்னை குறிக்கிறது. அப்படின்னா நான் 4 போக்குகளை உடையவனாக இருக்கிறேன். கவன அறிவு பேசுது. ஆனால் உப கவன அறிவு உள்ள 3 அது வேறு வேறு பணிகளை செய்கிறது. அவங்க கெட்டவர்களான்னு கேட்டால் கெட்டவர்கள் இல்லை. அவர்களை செலுத்தும் யுக்தியை இந்த உலகம் இதுவரை பெறவில்லை. சபிக்கப்பட்டதாக ஆயிடுச்சு. இதுவரைக்கும் என்ன காரணமோ, எந்த சித்தன் முடக்குனதோ, யார் வந்து மறைத்ததோ தெரியல. அந்த மனக்கல்வியவே இந்த உலகத்துக்கு நடத்தவே இல்லை. புறம் பேசுது, அகம் என்ன பண்ணுது? அது வேற எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கு, வலிமையாக நினச்சிக்கிட்டு இருக்கு, 3 மடங்கு நினச்சிக்கிட்டு இருக்கு. இதயத்தில் இருக்க 4 அறைகள் போல. அப்போ குருநாதர் அதுதான் சொன்னார், குமரா ஒரு 108 முறை நமசிவாயம் கூறு, நீ எவ்வளவு மனச்சமநிலை மனச்செம்மை அடைந்திருக்கிறாய் என்று நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நம்ம என்னத்தை போய் பண்ணுறது? நமக்கு மலர் இருக்குது, உருதுராட்சம் இருக்குது, விரல் இருக்குது, என்ன இதன் பெயரால் சொல்ல முற்படும் பொழுது நிறுத்து.
இதெல்லாம் வேற. மனசை நான் கேட்டேன், அதுக்கு இது வரைக்கும் என்ன பயிற்சி கொடுத்துருக்க நீ அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன பயிற்சி கொடுக்கறது? இங்கே என்ன பயிற்சி கொடுத்து வச்சுருக்காங்க, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நீ பார்த்துட்டு வந்தால் எந்த திசையிலுமே அதை பற்றி ஒரு வார்த்தை கூட யாருமே பேசலை. எந்த சித்தனும் பேசலை, எந்த யோகியும் பேசலை, எந்த ரிஷியும் பேசலை, எந்த ஆகமும் பேசலை, எந்த உபநிடதங்களும் பேசலை, எந்த மறைகளுமே பேசலை. ஆனால் இன்னைக்கு சர்ச்சை அதுவாக இருக்குது. இந்த மனம் நாலு துண்டாகி கிடக்குது இந்த உலகத்தில். அன்னைக்கு அவர்கள் வாழ்ந்த காலம் வேற, அது ஒரு கண்ணியமான காலம், அது சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட காலம். மனிதனை மனிதனா காண கற்றவர்கள், சீவனை சீவனா காண கற்றவர்கள், சத்தியத்தின் பெயராலையும் தர்மத்தின் பெயராலையும் இயன்ற அளவு அந்த வாழ்வு வாழ கற்றவர்கள். அன்னைக்கு அந்த உலகத்தில் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி விஞ்ஞானங்களில் நம்மளுடைய சித்தத்தை பிடுங்குகின்ற பிற புற ஜால காரணிகள் இல்லை, அதனால் அந்த மனம் ஒன்றுனுச்சு, அதனால் அவங்க சொன்னாங்க பலன் அளிச்சிச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நீ நிறைய இருக்கு, நிறைய நீங்கள் விஷயங்களை அடிமைப்பட்டிருக்கீங்க. எதை எதையோ காட்டக்கூடாத கோணத்தில் காட்டி ஒரு உணவுலேருந்து காமாதிகள், இந்த அதி தீவிர போக்கு, இந்த வக்ரங்கள், உக்ரங்கள், விரோதங்கள், துரோகங்கள். இப்போ ஒரு நாயகன்னா அது ஒரு லட்சணம், நாயகத்தன்மைன்னா அது ஒரு தலைமை. ஆனால் இன்றைக்கி காட்டப்படுகின்ற காட்சிகள் நாயகனையே எதிர்மறையாக காட்டுறாங்க. அப்போ இந்த தனி மனித நாயக மாயையோடு அமர்கின்ற இந்த மனிதன், எல்லா மனிதர்களும் ஒரு மூல வித்துவினுடைய விளைச்சலாக இருக்காங்க. அவரவர்களுடைய ராஜ்ய மயக்கம் அவரவர்களுடையது. அந்த கனவுகளோடு அங்கே அமர்ந்து வரும் பொழுது அவர்கள் அங்கு சொல்லப்பட்டதை தனக்குள் விதைத்து வைக்கின்றனர். அதை தான் அந்த சமூகத்தில் அறுவடை செய்கின்றனர். அப்போ இந்த உலகம் இவ்வளவு விகாரம் ஆயிடுச்சு. அதனால தான் அன்று சொன்னது இன்று உபயோகமாகவில்லை, யாருக்கும் பயன்படலை. அப்போ அந்த கல்வியெலாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வழக்கொழிஞ்சிருச்சு. அப்போ இன்னைக்கு இப்படி இருக்கு. இப்போ இந்த உலகத்தில் இந்த இக்கட்டான நிலைமையில் இந்த மனம் கண்ட விஷயாதிகளில் பிற புற விஷயாதிகளில் ஆழ்ந்து கிடக்கிற இதை மீட்கிறதுக்கு யுக்தி அந்த இறை மரபர்கள் சொல்லாமலா போயிருப்பாங்க. அப்படி ஒரு யோகி சொல்லாமலா போயிருப்பான். அதை தான் சொன்னார், மறு மந்திரம் மறுத்த ஒரு மந்திரமாம் திருமந்திரம், தேவர் குரலும் திரு நான்முறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலன் சொல்லும் ஒரு வாசகம் என்றுணர். இந்த சக்கரவர்த்தி தவராச சிவயோகி வீரசேன மகாராசர் இடையர்குல மூலன் திருஅணைக்கா சம்பு மாதவ மகரிஷி சம்புகேச சிவமுனி சித்தசன் ஆதி சுந்தர திருமூல தேவ நாயனார்.
அகத்திய மகரிஷிக்கான இந்த சகம் வந்தவன். ஆமாம், அவர் தான் சொல்லியிருக்கார், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தன்னை தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அப்ப தன்னை பற்றினாதான், தன்னை அடைஞ்சாதான், நான் தான் இங்கே நாளாக கிடக்கிறேனே, நான்கு விதமான மாயைகளில் நான்கு விதமான போக்குகளில் இருக்கனே. அப்போ இவைகளை செலுத்துதல், செலுத்தும் திறன், அதான் திருமந்திரம் 909வது பாடல்ல ஐயா சொல்றார். சூக்குமம் எண்ணாயிரம் ஜபித்தாலுமே சூக்குமமான வழியிடை காணலாம், சூக்குமமான வினையை கெடுக்கலாம், சூக்குமமான சிவனது ஆனந்தமே அப்படின்னு சொல்றார். அப்படின்னா சூக்குமமாக 8000 முறை நமசிவாயத்தை ஏக காலத்துல எந்த விதமான உபகரணங்களும் இல்லாது நம்ம அகத்தின் பேராலே எண்ணி விடும் பொழுது அங்கு நமசிவாயத்தை சிந்திக்கிறாரு. ஆனால் 8000த்துல கொண்டு போய் நிறுத்துறாரு. அப்படி நிறுத்தும் பொழுது சிவனது ஆனந்த நிலையை அடைவீர்கள். இந்த எல்லாத்திற்கும் ஆதி மூலமா ஊர் இல்லாது, பேர் இல்லாது, நிறம் இல்லாது, அப்படி இப்படி என சொல்ல முடியாது, அங்கு இங்கு என காட்ட முடியாது, எப்படியுமே உணர்த்தி விட முடியாத அந்த ஒன்றற்ற ஒன்றான அந்த மூல ஒன்று, அதனுடைய நிலைங்கிறது இந்த ஆனந்த நிலை தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஆனந்த நிலையை அடையணும் அப்படின்னா நம்ம அகத்தை 100% செலுத்த வேண்டும். 8000த்துல போய் நிறுத்தணும். நமசிவாய சொல்றாரு அகனார், அங்க 8000 எண்ணுகிறார். ஆமா, இதுதான் இந்த கணக்குல இருந்து தான் எங்களுக்கு தொடங்குது. எந்த நபர்களும் இல்லை, நம்ம வசி சிவ சித்தன் இல்லை, வசி சிவ சித்தம். இங்க ஒரு சித்தம் இருந்தது, இங்க சித்தத்தை நம்ம அவனை நம்பினோம். இங்க உருவில் தான் நமக்கு இல்லையே. தான் தோன்றீச தத்துவத்துல எல்லாம் நம்மளை அழைத்துட்டு வந்தான். இவ்வளோ பெரிய அந்த உலகே வியக்கக்கூடிய சிதம்பர ரகசிய சூத்திரத்தை ஒரு மனிதன் நமக்கு சொல்லித்தரவில்லை, சித்தம் தான் சொல்லித்தந்தது. நம்ம அவர்கள் மேல் வைத்திருந்த விசுவாசம் தான் சொல்லி தந்தது. அந்த படிநிலைகள் தான் அடுத்தது கொண்டுட்டு வர்றாரு. படிப்படியாக நமக்கு உணர்த்துறாரு, நம்மையே சிந்திக்க தூண்டுறார். நம்மளையே அந்த சமய சங்கீதா அப்படின்னு ஒன்று இருக்கு. சமயத்தில் சங்கீதமாக அங்கே உள் வருபவன் உள் வருபவள் அப்படின்னு நமக்குள்ளார அந்த விஷயங்களை அவரே தோண்டினார், அவரே ஒரு கட்டமைப்பை செய்தார். அதுக்கப்புறமேட்டு தான் அக்ஷர ரூபங்கள் 51, நமக்குள்ளார இருக்க சக்தி புள்ளிகள் அப்படின்னா மௌனத்திற்கு மாத்திரையிலே சப்தம் இல்லை. ஆ அப்படின்னு வரும்பொழுது அது ஒரு ஆற்றலின் வெளிப்பாடு தான். ஒரு சப்தம், சப்த ஆற்றலின் வெளிப்பாடு தான். அப்போ அ அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆற்றல் விரயம் இருக்குது. அது மாதிரி நமக்குள்ள ஒரு 51 ஆற்றல் விரய ஸ்தானங்கள் இருக்கிறது, ஆற்றல் நிலையங்கள் இருக்கின்றன. அப்போ எந்த நாமத்தையும் நீங்கள் 51 நிறுத்தும் பொழுது எதை வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆமாம், சப்தந்தான் கடவுள், சப்தந்தான் கடவுள், அவ்வளோதான். ஓம் தத் சத், ஓசை வடிவமான பரபிரம்மே மெய்யானது, அவ்வளோதான். சோதி தத்துவத்தை தாண்டி ஊடுருவி இருக்கிற இந்த தத்துவம். ஏனெனில் சோதி காட்சிக்கு தெரிகிறது, என் தேவன் காட்சிக்கு தெரியப்போவதில்லை. ஆனால் நான் சொல்லும் சொல்லை நீ உணர்கிறாய், கேட்கிறாய், சொல் தெரியவில்லை. இறைவனும் அப்படிதான். அப்போ தத்துவத்தில் இறைவன்றவன் சப்த தத்துவமாக ஒரு அரண் துடி தோற்றம் இதயத்தை முதலில் செய்து இந்த லகாரம் டகாரத்தின் பேரளவனுடைய இயக்கத்தையும் முடுக்கினேன், சப்தத்தையும் முடுக்கினேன். அப்போ சப்தத்தின் பேரால் தான் வர்றார். ஆமாம், அப்போ ஓசை வடிவமான பரபிரம்மே மெய்யானது, முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஓசை ஓம் நம சிவாய நம்ம புறத்தில் சொல்லிட்டாலும் சரி, அகத்துக்குள்ளே நினச்சிட்டாலும் சரி, முடிஞ்சிருச்சு. இதை ஒரு மனம் செய்த வேலை. இதை ஒரு எண்ணிக்கை வளையத்துக்குள்ளார கொண்டுட்டு வர்றார். அந்த வேலையை அதே நேரத்தில் புறம் சொல்லுது, அகம் எண்ணுது. எந்த இடத்துலையும் எண்ணிக்கையும் வரக்கூடாது, எண்ணிக்கையும் வரக்கூடாது. எண்ணாத எண் கொண்டு தான் அந்த எண்ணாயிரத்தை சொல்கிறது. அப்போ இந்த நிலைப்பாட்டை, இதனோட நிலைப்பாடுகளை நமக்கு இந்த 51 நிலைப்பாடுகளின் பேரால் அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அடுக்கி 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 அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு கொண்டு வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த எண்ணாயிரத்தை சொல்ல வைத்தார். அதை தான் நம்ம சிதம்பரத்தில் நம்ம மாணவர்கள் மூலியமாக அரங்கேற்றம் பண்ணியாச்சு. அதை தான் நம்ம இந்த உலக அரங்கத்துக்கு தரணும். ஏன்னா இன்னைக்கு இந்த மனதிடம் இந்த அகப்பட்டு இந்த உலகம் துடி துடித்து கொண்டு இருக்கிறது. எதை கையாளுறதுன்னு தெரியல, எப்படி கையாளுறதுன்னு தெரியல. சாதாரண விஷயங்கள்லாம் கூட அதீத மன வீழ்ச்சி அடைஞ்சிடறாங்க. ஆமாம், நம்மளோட நிலைப்பாடு என்னன்னு புரியறதில்ல. இது காயம், முடிஞ்சிருச்சு. அளவான காயத்தை தாங்க வல்லது. உள்ளே இருக்கிறது அகாயம், அளவற்ற காயத்தையும் அங்கே துன்பத்தையும் தர வல்லது. இது ஒரு அளவுக்கு தான் துன்பம் தரும் உடல், அதுதான் காயம். அதுக்கு பேர் வந்து காயம், தவிர்க்க முடியாது. காயம் தாங்குவதற்காக உனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற காயம். வடுக்கள் இல்லாத உடலே இல்லை.
அதே மாதிரி மன வடுக்கள் இல்லாத இதயங்களே இல்லை. என்ன பெரிய நிலையில் இருந்தாலும் சரி, அந்த மனம் செம்மை அடையாதவரை, அந்த மனம் அந்த பக்குவ நிலையை அடையாதவரை, அவர்கள் இந்த அண்டத்தின் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் அந்த மனப்பிளவை மனப்பின்னடைவை காட்டும். மனம் செம்மையுறாது எவருக்கும் தன்னிறைவு ஏற்படுவதில்லை. இந்த மனதை ஒரு கணக்கு வளையத்துக்குள்ளார நிலைநிறுத்தி அது அவ்வண்ணமே சுழல விடாது நம்மளால் எந்த இயற்கையான ஆனந்தத்தையும் அடைய முடியாது. இந்த உடல் இன்ப துன்பம், இன்பத்தை நோக்கி ஓடுது, துன்பத்தை வெறுத்து ஓடுது, துன்பத்தை நோக்கி ஓடுது, துன்பத்தை வெறுத்து ஓடுது. அந்த ஓட்டம் இது இந்த உடல் சார்ந்ததாக இருக்குது. ஆனால் அது கடந்த நிலை ஒன்று இருக்குது. இன்பமும் இன்பம் வேண்டாமை, துன்பம் வெறுக்காமை, வெறுக்காது. இந்த நிலையில் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் ஆனந்த நிலைன்னு சொல்கிறது. ஆனந்த நிலை, அந்தமான நிலை, ஆனந்த நிலை. அதுதான் ஆனந்த நடன ராசனார். ஆமாம், இதில் சொல்லப்படுகின்ற இந்த 51, இந்த 1008, 8000 அப்படின்றது சிவபெருமானுடைய திருநடனம். இதுதான் சிவபெருமானுடைய அந்த திருநடனம்ங்கிறது 8000 அடிகளை உடையது. ஆமாம், இந்த சகசரத்தலம்னு சொல்லுவாங்க. 1008 அந்த அந்த ராஜகமலம் அப்படின்னு சொல்கிற அந்த தாமரை பார்த்திங்கன்னா 1008 இதழ்களோடு இருக்கும். அது சிவனாருக்காக மலர்கின்ற மலர்கள், அது அற்புதமானது. அதான் அந்த 1008 லிங்கங்களோட சகசர லிங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு சராசரி மனிதன் 1008 முறை நமசிவாயத்தை எந்த எண்ணும் எண்ணாது அகத்தை எண்ணெய் வைத்து அவன் தொழுதுட்டான் அப்படின்னா எப்படி மலர்ந்த பின் மலரில் தேனோ அதே போல் அந்த நம்ம மனதிலும் அந்த தேன்றது அமிழ்தம் தான் சொல்லுது. அதுதான் அவங்களுக்கு ஒரு பேரின்ப, ஒரு பேரானந்த நிலை, ஒரு தன்னிறைவு, ஒரு சராசரி இந்த பிற புற ஓட்டத்தெல்லாம் தாண்டி ஒரு அகத்திற்குள் செல்லுகின்ற வழியையும் அந்த சுவையையும் அதுதான் நமக்கு உணர்த்துது. அதனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சிதம்பர ரகசிய சூத்திரம் அது ஒன்று மட்டும்தான் இந்த உலகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு உண்டான ஒரே வழி. அதனால தான் அதை நமக்கு இறை தந்தது. அதனால தான் மனம் வந்து எந்த விலை வைக்காது, நீ என்னை கண்டு தான் ஆகணும்னு சொல்லாது, இதுக்குன்னு சில நிலைப்பாடுகளை வைக்காது. நம்ம மனதார நம்ம இந்த சகத்திற்கு தந்ததின் நோக்கம் அதுதான். ஏன்னா இது முழுக்க சிவன் சொத்தாக இருக்குது. நம்ம சகத்தை தெரிஞ்சுக்கணும், நம்மளிடத்துல இறைவன் கொடுத்துருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சிதம்பரம், மண்ணில் சிதம்பரம், எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம். அவ்வளோதான். அந்த சிதம்பர தரிசனத்தை நம்ம சிதம்பரத்தில் போய் அடையணும்லாம் இல்லை, இருந்த இடத்துல இருந்து நம்மளால் அடைய முடியும். ஆமாம், சித்தம் தான் பரம். அந்த சித்தத்தை அந்த நிலைப்பாட்டில், சீரிய நிலைப்பாட்டில் நிலை நிற்கும் பொழுது நமக்கு அந்த ஒரு ஆனந்த நிலை புலப்படுகிறது, ஒரு மன அமைதி புலப்படுகிறது. இது எதுவரையும் காணாத ஒரு புது சுகம் நமக்குள்ளார சித்தத்தினால கிடைக்கிறது. அதனால தான் சித்தமே மருந்து, சித்த மருந்துன்னு சொல்கிறாங்க. சித்தம்தான் மருந்து. சித்த வைத்தியம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூலிகை வைத்தியம், பச்சை இலை வைத்தியம் எல்லாம் அப்படி தான் சொல்லணும். சித்தத்தினால் செய்யப்படும் வைத்தியம்தான் சித்த வைத்தியம். இந்த சித்த வைத்தியநாதர் தான் அங்கே அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த சித்தம்தான் மருந்து, சித்தம்தான் வைத்தியரம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்தத்தை சிவனுக்காக்கி காயத்தினால் சகல கர்மங்களும் செய்கிறது. இது வேறு துறை, அது வேறு துறை. சித்தம் மொத்தமும் இறைவனுக்காக்குறது, அந்த வளையத்துக்குள்ளார நிலை நிறுத்துறது. காயத்தை யதார்த்தமாக அதனுடைய இயற்கை விதித்த கடமையை செய்ய வைக்கிறது. இந்த சித்தத்தை எந்த காரியத்திலையும் கலக்க விடாமல் பார்த்துக்கிறது. இந்த மனதை அப்படி அளவோடு நிறுத்துகிறது, வளத்தோடு நிறுத்துகிறது, பொது நலத்தோடு நிறுத்துகிறது. இப்படியே ஒரு வாழ்வு வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு உண்மையை அறிய முடியும். அதுதான் நம்மளுடைய சிதம்பர ரகசிய சூத்திரம். சிவமங்கலம்.